நைன்த்து ஸ்டாண்டர்ட் மைக்ரோபயாலஜியில் நுண்ணுயிரியல் என்ற பாடத்தில் மூன்றாவது சாப்டரா பூஞ்சைகள், தேர்ட் சாப்டரு பூஞ்சைகள், ஃபங்கஸ். பச்சையம் அற்ற உயிரினம் ஆகும். எனவே உயிருள்ள அல்லது உயிரற்ற ஓம்புயிரிகள் ஓஸ்ட் தங்களது உணவு தேவைக்காக சார்ந்து வாழும். உயிருள்ள ஓம்பு உயிரிகளில் வாழும் பூஞ்சைகள் ஒட்டுண்ணியாகவும், உயிரற்ற இறந்து போன கரிம பொருட்களில் வாழும் பூஞ்சைகளை சாருண்ணிகளாகவும், saprophytic parasitic fungus, saprophytic parasitic fungus. அடுத்ததாக பூஞ்சைகளின் உடலம் தாலஸ் என அழைக்கப்படுகிறது. ஒரு செல் உயிரியான ஈஸ்ட்டு ரொட்டி காளான் என்று நாம் அழைக்கிறோம். ஆசிரியர்களே, ஒரு செல் உயிரியான ஈஸ்ட்டை ரொட்டி காளான் என்று அழைப்போம். ஏன்னா இந்த பீவரேஜஸ் இண்டஸ்ட்ரீஸ்ன்னு சொல்லுவோம், பதப்படுத்தப்படக்கூடிய தொழிற்சாலை. அதற்கு அடுத்ததாக பேக்கரியில் இதெல்லாம் பெரும்பாலும் அதிகளவு ஈஸ்ட் பயன்படுத்தப்படுது. எதற்காக அப்படின்னா நொதித்தல், ஃபர்மெண்டேஷனுக்காக. இப்போ ஈஸ்ட்டை பற்றி பார்க்கும்போது அகலம் 1 முதல் 5 மைக்ரோமீட்டர் அளவுடையது. இவை கோள வடிவம் கொண்டது. அப்போ ஒரு மைக்ரோமீட்டர்னால் என்னென்னா 10⁻⁶. கசையிழை அற்றவை, அதனால் இடப்பெயர்ச்சி தன்மை அற்றது. ஒரு செல் உயிரியான ஈஸ்ட்டு இடப்பெயர்ச்சி தன்மை அற்றது. அதற்கடுத்ததாக பல செல் உயிரிகளின் அமைப்பில் தாலஸ் என்பது மைசீலியம் என்று அழைக்கிறோம். பூஞ்சைகளில் ஒரு செல் சார்ந்தும் பல செல் உயிரிகளாகவும் காணப்படும். அப்படி பல செல் உயிரிகளின் அமைப்பில் தாலஸ் என்பது மைசீலியமாகவும் பல நுண்ணிய நூல் வடிவ காணப்படுவதை மைசீலியம் என்றும், ஹைப்பா 5 முதல் 10 மைக்ரோமீட்டர் அகலம், புரோட்டோபிளாசம் மற்றும் செல் நுண்ணுறுப்புகளை கொண்டுள்ளன. செல் நுண்ணுறுப்புகளை கொண்டுள்ளன. அதற்கு அடுத்ததாக ஆசிரியர்களே, ஹைப்பாக்களில் செல் சுவர் செல்லுலோஸ் அல்லது கைட்டின் பொருளால் ஆனது. ஹைப்பாக்களின் செல்கள் டேஷால் ஆனது. Option A cellulose, B chitin, சியில் A and B, D polysaccharide அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நீங்கள் C option A and B. பொதுவாக ஆசிரியர்களே, செல் சுவர் ஒன்று செல்லுலோஸால் ஆயிருக்கும், அப்படி இல்லைன்னா கைட்டின் என்ற வேதிப்பொருளால் மாறியிருக்கும், அப்படி இல்லைன்னா பாலிசாக்கரைடு. அதற்கடுத்ததாக உள் உயிர்ம வலைப்பின்னல், சைட்டோபிளாஸ்தில் இருக்கக்கூடிய எண்டோபிளாச வலைப்பின்னல் உணவுப் பொருள் கிளைக்கோஜன் அல்லது கொழுப்பு குமிழ்களில் குளோபோல்ஸ் சேமிக்கப்படுகின்றன. அதற்கு அடுத்ததாக இந்த இனப்பெருக்க முறை அப்படின்னு பார்க்கும்போது இவை மூன்று வகையான இனப்பெருக்கத்தை மேற்கொள்கிறது. ஒன்று உடல் வழி இனப்பெருக்கம், இரண்டு பாலிலா இனப்பெருக்கம், மூன்று பாலினப்பெருக்கம். வெஜிடேட்டிவ் ரீப்ரொடக்ஷன் சொல்லக்கூடிய உடல் வழி இனப்பெருக்கத்தில் இரண்டாக பிளந்து ஒவ்வொன்றும் இளம் உயிரியாக மாற்றமடையுது. அதுக்கடுத்ததாக பெற்றோர் உயிரியில் புறப்பகுதியோ அல்லது அகப்பகுதியிலேயோ மொட்டு விட்டு அந்த மொட்டு தாயுடலிலிருந்து விடுபட்டு புது உயிரியாக மாற்றமடையுது. அதற்கடுத்ததாக இந்த உயிரியில் எத்தனை துண்டுகளாக நாம் பிரித்து வைக்கிறோமோ அல்லது வெட்டி வைக்கிறோமோ ஒவ்வொரு துண்டும் ஒரு உயிரியாக மாற்றமடையும். அடுத்து பாலிலா இனப்பெருக்கம், கொனிடியா வித்துக்கள் உருவாக்கக்கூடியதை பாலிலா இனப்பெருக்கம். பால் இனப்பெருக்கமாக ஆஸ்திரிடியம், எடுத்துக்காட்டாக ஆண் கேமிட்டை தான் நம்ம ஆஸ்திரிடியம்னுவோம், ஊகோனியத்தை பெண் கேமிட்டுகள் என்று அழைக்கிறோம்.